என்னப்பா, ரொம்ப நேரமா செல்போனையே பார்த்துட்டு இருக்க?
அதை என்ன கேக்குறீங்க? என் போனு ரிப்பேர் ஆகி ஒரு மாசம் ஆச்சு. நானும் எங்கேயோ கொடுத்து பார்த்தேன், ஒண்ணுமே சரியாகல.
அட, இதுக்கு தான் வருத்தப்பட்டிருக்கியா? நம்ம ஆரணி அடுத்த சேவூர் ராட்டினமங்கலத்துல மேட்ரிக்ஸ் சிஸ்டம் கேர்னு ஒரு கடை இருக்கு. அங்க கொடுத்தீங்கன்னா உங்க செல்போனு சரியான நேரத்துல உங்க போனை பர்ஃபெக்டா ரெடி பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்ல, லேப்டாப்பு சர்வீஸ் பண்றது, அப்புறம் புது போனு, புது லேப்டாப்பு, அதோடைய உதிரி பாகங்கள் எல்லாமே இங்க கிடைக்கும். சிறந்த முறையில பல ஆண்டு காலமா மக்கள் மனசுல நீங்காம இடம் பிடிச்சிருக்காங்க நமது மேட்ரிக்ஸ் சிஸ்டம் கேர்.
என்னண்ணே சொல்றீங்க? இது தெரியாம போச்சே எனக்கு.
அட ஆமா தம்பி, அது மட்டும் இல்ல, இங்க இ சேவை மையமும் இருக்குது. இங்க பிறப்பு சான்று, இறப்பு சான்று, பேன் கார்டு அப்ளை பண்றது, ரேஷன் கார்டுல பெயர் நீக்கம், சேர்த்தல், இப்படி பல விஷயங்கள் ஒரே இடத்துல கிடைக்குது நமது மேட்ரிக்ஸ் சிஸ்டம் கேர்ல. நமக்காகவே தொடர்ந்து சிறப்பான சேவையை கொடுத்துட்டு இருக்காங்க இவங்க. இப்பவே உன் செல்போன் அங்க கொண்டு போ, எப்படி இருக்குன்னு நீ ஏன் அப்புறம் சொல்லுவ பாரு.
அப்படியாண்ணே? இதோ இப்பயே கிளம்புறேன்.
மேட்ரிக்ஸ் சிஸ்டம் கேர், அம்மையப்பர் complex, EB நகர், சண்முக மஹால் எதிரில், ராட்டினமங்கலம். தொடர்புக்கு 8056359983. மற்றும் ஒரு எண் 7639814304.